Hello friends, welcome to Rega s kitchen. இன்றைக்கி நாம் ரொம்ப டேஸ்ட்டாக சூப்பராக சர்க்கரை பொங்கல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முதல்ல நான் ஒரு குக்கர் எடுத்திருக்கேங்க. குக்கரில் ஒரு கப் அளவு பச்சரிசி கொட்டிக்கலாம். பச்சரிசி போட்டதுக்கப்புறம் அரை கப் அளவு பாசிப்பருப்பு போட்டுக்கலாம். பாசிப்பருப்பு போட்டு நம்ம நல்லா இப்போ வந்து வாஷ் பண்ணணுங்க. நாலஞ்சு வாட்டி நல்லா கழுவிட்டு வந்துடுங்க. இப்போ நான் நல்லா கழுவிட்டு வந்துட்டேன். இப்போ அதில் ஒரு கப் அளவு பால் சேர்க்குறேங்க. பால் சேர்த்துட்டு இப்போ நம்ம எந்த கப்பால் அரிசி அளந்தோமோ அதே கப்பால் நாலு கப் அளவு தண்ணி வச்சுக்க போகிறேன். இப்போ மொதல் கப்பு ஊற்றுறேங்க. ரெண்டாவது கப்பும் இப்போ ஊற்றியாச்சு. அதே போல் மூணாவது கப்பும் இப்போ ஊற்றிட்டேன். நான் இப்போ ஃபைனலாக நாலாவது கப்பு ஊற்றுறேங்க. அவ்வளோதான். இப்போ அது கூட ஒரு பிஞ்சளவு உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டுட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து நெய் விட்டுக்கலாம். நெய் விட்டுட்டு குக்கர் வந்து மூடி போட்டு மூடி அடுப்பில் வச்சிடலாங்க. அடுப்பில் வச்சுட்டு அஞ்சு விசில் வர வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். இப்போ நான் விசில் போட்டுட்டேன். இப்போ ஒரு பாத்திரம் எடுத்துருக்கேங்க. அந்த பாத்திரத்தில் நம்ம எந்த கப்பில் அளந்தோமோ அதே கப்பில் ரெண்டு கப்பு அளவு வெல்லம் சேர்த்துக்க போகிறேன். வெல்லம் ரெண்டு கப் அளவு சேர்த்தாச்சு. அரை கப் அளவு நான் தண்ணி ஊற்றிக்க போகிறேன். தண்ணியை ஊற்றிட்டேங்க. இப்போ நல்லா நம்ம அடுப்பில் எடுத்து வச்சு நல்லா கரண்டி வச்சு கிண்டிக்கலாம். வெல்லம்லாம் நல்லா கரையணும். நல்லா கரையணும் வெல்லம். இங்கே பாருங்கள், நல்லா கரைஞ்சிடுச்சு. இப்போ நம்ம ஒரு ஃபில்ட்ரு வச்சு நம்ம வடிகட்டிக்கலாம். இப்போ நான் வடிகட்ட போகிறேன். அவ்வளோதாங்க, நான் வடிகட்டிட்டேன் பாருங்கள். இப்போ இது எடுத்து ஓரமாக வச்சுக்கலாங்க. இப்போ அஞ்சு விசில் வந்துடுச்சு. நான் இப்போ ஓப்பன் பண்ணி காட்டுறேன். பாருங்கள், எந்த அளவுக்கு சூப்பராக பூ மாதிரி வெந்திருக்கு பார்த்தீங்களா. இப்போ ஒரு கரண்டி வச்சு நல்லா மசிச்சு கிண்டி கொடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு கிண்டி இருக்கணுங்க. பொங்கல் வந்து குழைவாக இருந்தால் தான் சூப்பராக இருக்கும். இப்போ வந்து நம்ம வடிகட்டி எடுத்து வச்சோம் இல்லைங்களா வெள்ளைப்பாகு, அதை வந்து நம்ம பொங்கலில் ஊற்றிக்கலாங்க. ஊற்றி நம்ம ஒரு கரண்டியை வச்சு நம்ம நல்லா கலந்து விடலாம். இங்கே பாருங்கள், நான் கலந்து விட்டுட்டேன் பாருங்கள், எந்த அளவுக்கு சூப்பராக கலர்ஃபுல்லாக இருக்குது பார்த்தீங்களா. இப்போ அரை டீஸ்பூன் வந்து ஏலக்காய் தூள் போடுறேன். ஏலக்காய் தூள் போட்டு நம்ம நல்லா கிண்டி கொடுக்கணும். அதுக்கப்புறம் மூணு டேபிள் ஸ்பூன் வந்து நெய் ஊற்றுறேங்க. நெய் ஊற்றி நம்ம நல்லா கிண்டணும்.
நல்லா கிண்டணுங்க. சூப்பராக நல்லா சூப்பராக வரும் பொங்கல். இங்கே பாருங்கள் எவ்வளோ சூப்பராக அருமையாக இருக்குது பார்த்தீங்களா? இதே போல் தான் இருக்கணும். இப்போ ஒரு சின்ன கடாய் ஒன்று தாளிப்பு கரண்டி வச்சுருக்காங்க. அதில் மூணு டேபிள் ஸ்பூன் நெய் ஊற்றிருக்கேன். நெய் வந்து நல்லா காஞ்சதும் ஒரு பத்து பதினஞ்சு முந்திரி பருப்பு போட்டுக்கலாம். முந்திரி பருப்பு போட்டு நம்ம கொஞ்சம் செவந்து வர வரைக்கும் நம்ம வறுத்துக்கலாம். இங்கே பாருங்கள், நல்லா வறுத்துட்டோம் பாருங்கள். இப்போ நம்ம பொங்கல் செஞ்சோம் இல்லைங்களா, அந்த பொங்கலில் கொட்டிக்கலாம். கொட்டி நம்ம நல்லா கிண்டி கொடுக்கணுங்க. அவ்வளோதான். இங்கே பாருங்கள், சூப்பராக நம்மளோட பொங்கல் வந்து ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதாங்க. நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். ஒரு பவுல்லையும் நான் மாற்றி வச்சிட்றேங்க. இங்கே பாருங்கள், நான் பவுலில் மாற்றி வச்சுட்டேன். எவ்வளோ சூப்பராக அருமையாக இருக்குது பார்த்தீங்களா? இந்த பொங்கலுக்கு உங்கள் வீட்டில் இந்த மாரி ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.